I am the main lead for this movie. This was my first Tamil movie, and I could not have asked for a better group of people to work with. Everyone has been so supporting since day one. Consider, considering that I don't understand Tamil and I don't understand, like, I don't know how to speak in Tamil, they properly trained me, taught Tamil, and now I can actually understand Tamil. It has uh, the hard work of a lot of people that went in into making this movie, and I hope you guys like it and the hard work of so many people pays off. Thank you.
Sir கூட நிறையா சீரியல் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்றைக்கி எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் அவரை நேரில் பார்க்கறதுக்கு எனக்கு கொடுத்து வச்சிருக்கு. பப்ளு சாரும் அதே மாதிரி நிறையா அவர் கூட நடிச்சிருக்கேன். ரொம்ப பெருமையாக இருக்குது. சாரோட பாடல்கள் ரொம்ப இனிமையாக இருக்குது கேட்குறதுக்கே. எல்லாருக்குமே நன்றியை சொல்லிக்கிறேன். கமாண்டோவில் ஒரு காதல் கதை, அதுதான் படத்தோட பேர். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து he producer, director, hero அவருக்கு அம்மாவாக பண்ணியிருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்குது. அதோட கதைக்களம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. சென்டிமெண்ட்டான சீன் இருக்குது. அதில் உள்ள விஷயங்கள் வந்து எனக்கெல்லாம் உண்மையாலுமே தெரியாது. நடிக்கும்போது ஒவ்வொரு டயலாக்கை சொல்லும்போது அதனோட புரிதல் இருந்தது. அந்த கதையோட ஐயோ இப்படியெல்லாம் நடந்திருக்குதா அங்கே, நம்ம ஏன்னா நம்ம அங்கே போய் பார்த்தது கிடையாது. அதெல்லாம் அது எல்லாம் கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப அருமையாக இருக்குது. சாரோட பையனும் நடிச்சிருக்காங்க. இதில் நடித்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். கூட வே ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியனுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஜவ்வாது மலையெல்லாம் போயிருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்திருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சீன்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கேமராமேன் சார் நன்றி சார். நான் அப்புறம் வேறு படத்துக்கு போனேன்னா என்னை நல்லாவே காமிக்க மாட்டார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தை வந்து எல்லோரும் தியேட்டரில் போய் பார்க்கணுன்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். குடும்பத்தோடு பார்க்கலாம். அவ்வளோ ஒரு அருமையான கதை. காதல் கதைன்னு மட்டும் இல்லை, அதில் உள்ள விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை நீங்கள் வந்து திரைப்படத்தில் பார்க்கணும், வெண்திரையில் பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம்.
ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நான் இந்த படத்தில் ஒரே ஒரு காட்சி நடிச்சிருக்கேன்.
ஒரே ஒரு காட்சி தான். அதாவது ஆமாம், பானை சொத்தை நசுக்கி பார்க்க முடியாது, ஒரு சோறை எடுத்து நசுக்கி பார்ப்போம். ஆனால் அந்த ஒரு காட்சியிலே நான் உண்மையிலே சொல்கிறேன், எந்த அளவுக்கு இவர் டீப்பாக ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணியிருக்காருன்னு கொண்டுட்டு வந்து கொடுத்த புக்ஸ் எல்லாமே, அது ஏதோ இந்த மழைவாழ் மக்களை பற்றி ஏதோ ஆராய்ச்சி பண்ண போகும் அந்த பொண்ணு. நான் வந்து காலேஜ் ப்ரொஃபஸரு, அவங்களுக்கு டிக் பண்ணி அனுப்பணும், அவ்வளோதான் எனக்கு. அதில் கொடுக்குற மேட்டர்லாம் சொல்லி அதை இப்படி தானே நீங்கள் பேசணும், இப்படி தான் சொல்லணும் அப்படின்லாம் சொல்லி நான் கேட்டேன், சார் இவ்வளோ டீட்டெயில் எங்கே சார் பிடிச்சிங்க, உங்களுக்கு இந்த லைனுக்கு என்ன சம்மந்தம்? ஏன்னா சினிமாவுக்கும் அவருக்குமே சம்மந்தம் இல்லை, லைன் கலை தாகம் தான் அவரை வந்து சினிமாவில் இழுத்து கொண்டு வந்து விட்டுருக்கு. அவர் நினச்சிருந்தா எங்கெங்கேயோ போயிருந்துருக்கலாம், அந்த மாதிரி ஒரு மனிதர். பட் சினிமா மேல் உள்ள பாசம் அன்புனால வந்திருக்காரு. அந்த அளவு டீப்பாக அனலைஸ் பண்ணி அந்த சீனே பண்ணியிருக்காருன்னா நிச்சயமாக இந்த படத்தை அவர் எந்த அளவு அனலைஸ் பண்ணி பண்ணியிருப்பாருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரொம்ப நல்ல ஒரு விஷயத்தை எடுத்திருக்காரு. ஏன்னா இப்போ வந்து சமீபத்தில் தான் நம்ம பார்த்தோம், பாகிஸ்தானோட ஒரு சண்டையை பார்த்தோம். ஒரு கமாண்டோன்றவருக்கு எவ்வளோ பிரச்சனைகள், அவர் எப்படியெல்லாம் வந்து இது பண்ணுவார். அவருக்குள்ளேயும் கமாண்டோனும் நம்ம பார்த்தோன்னே ஒரு பயமாக தானே நினைக்கிறோம், அவருக்குள்ளேயும் ஒரு சாஃப்டான ஒரு இதயம் இருக்குங்கிறத ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய இன்னொரு தனி சிறப்பு என்னன்னா, எல்லாமே அவர் தான். ப்ரொடக்ஷன் மேனேஜரு அவர் தான், காஸ்டியூமரு அவர் தான். அவருக்கு தெரியும் காஸ்டியூம் மாற்றிட்டு இந்த சீனுக்கு இல்லை இது எந்த சீன் எந்த காஸ்டியூம் எடுத்துகிட்டு வர, அந்த மாதிரி டப்பிங்னா அவர் தான் உட்காந்துருப்பார், எடிட்டிங்னா அவர் தான் இருப்பார். அதை எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த கலை மேல் உள்ள பாசம், சினிமா மேல் உள்ள தாகம், எத்தனை வருஷத்துக்கு கனவு அவருக்கு இது. நிச்சயமாக இந்த படம் ஒரு பெரிய வெற்றி படமாக அமையணும், அமையும். உங்கள் எல்லாருடைய வேண்டுதலும் ஆசிகளும் இந்த படத்துக்கு வேணும்னு கேட்டுக்கிட்டு, இந்த படத்தில் எனக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்கு மீண்டும் ஒரு முறை அன்பு சாருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விழாநாயகன் அமரன் ஐயா வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வராருன்னு தெரிஞ்சோடனே நமக்கு எங்கேயாவது சான்ஸ் கிடச்சா அவர் பக்கத்தில் உட்காந்து, ஐயா நான் உங்கள் கூட அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி லிஃப்ட்டில் ஞாபகம் இருக்கா கும்பக்கரை தவங்கெல்லாம் நம்ம பண்ணோம் அப்படின்னு, அதெல்லாம் மறக்க முடியுமா, நம்ம எப்படி பண்ணோம் அப்படின்னு. ஸோ அவர் என்ன ஞாபகப்படுத்தார். ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது ஐயா, நீங்கள் என்னை ஞாபகம் வச்சிருக்கிறது. அரவிந்த் சார் வந்து அப்போ வந்து எனக்கு என்ன பண்ணுறது வாழ்க்கையை தெரியல. கல்யாணம் பண்ணியிருக்கேன், என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னும் போது ஒரு நாள் வீட்டுக்கு வந்து ஒரு சீரியல் கதை சொன்னார். ஒரு ஒருத்தர் வந்து அவர் சாமியாராக மாறுறாரு. ஆனால் அந்த சாமியாராக மாறும்போது அந்த காட்சியெல்லாம் சொல்லிவிட்டு ஒரு அருமையான ஒரு காட்சி சொன்னாருங்க. அம்மாவை பார்க்க மாட்டேன்ட்டார். ஏன் அப்படின்னா யார் சொன்னாலும் மனசு மாறாத அந்த அந்த பையன் வந்து அம்மா வந்து வேணாண்டா நீ சாமியாரை போகாத அப்படின்னு சொன்னால் மனசு மாறிடும் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த ஒரு அந்த அந்த நிகழ்ச்சி மனசுக்குள்ளே அப்படி அந்த அந்த சீன் இன்னும் இருக்குது. அது நாங்கள் பண்ணலை, பட் அதுக்கப்புறம் நாங்கள் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். பட் அது என் மனசில் இன்னும் இருக்குது சார்.
அண்ட் ஸோ உங்களை வந்து நான் இங்கே தான் பார்க்குறேம்மா. நம்ம நிறைய சீரியல் பண்ணியிருக்கோம், நம்ம நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் ஏஞ்சல் வந்து படத்தில் ரொம்ப அழகாக இருக்காங்க. So she has a very promising future. And Anbu sir வந்து என் ஃபோனில் அவர் பேர் சிங்கம் தான் போட்டு வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா ஏர்போர்ட்டில் வந்து கஸ்டம்ஸில் ஒரு பெரிய ஆஃபீஸர், அதாவது டாப் லெவல் வரைக்கும் போனார். ஓகே, நான் என்ன பண்ணுவேன், ஃபாரின் போகும்போதெல்லாம் சிங்கம் ஏர்போர்ட்டில் இருக்கீங்களா? இல்லைங்க, நான் இன்றைக்கி டியூட்டி இல்லைங்க, நான் முடிச்சு நைட்டு போய் தூங்கிட்டேங்க அப்படின்னாரு. அப்படியா, சரி. ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி, சிங்கம் இன்னைக்கு ஆ இருக்கேன் இருக்கேன், வாங்க வாங்க வாங்க. நான் போ அது ஏர்போர்ட்டுக்கு நம்ம ரெண்டு மணி நேரம் முன்னாடி போனோம், நான் நாலு மணி நேரம் முன்னாடி போனேன். ஏன் அப்படின்னா போனேன்னா கப்புன்னு நான் அப்படி கூட்டிகிட்டு போய் அந்த ஒரு ராஜ மரியாதை உள்ளே போய் அப்படி உட்காந்துட்டு அவர் ஆஃபீஸில் குறைஞ்சது ஒரு அஞ்சு கதை, ஆ இப்போ நான் ஏறுனங்க கேளுங்க அப்படின்னு அப்படின்னு ஒரு கதை நிறைய சொல்லுவார். ஆனால் அது எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் ஆக்சுவலாக ஒரு படம் கூட பண்ணோம். பண்ணி அதுவே ஒரு பெரிய சக்ஸஸாக இருந்திருக்கும். அப்புறம் அது அப்படியே போச்சு அது. ஸோ அதனால் அவர் வந்து அன்பு சார் நீங்கள் வரணும் படம். இல்லை சார், நான் ஆக்சுவலாக எனக்கு இப்போ தான் ப்ரொமோஷன் வந்திருக்கு, நமக்கு வந்து ஆல் இண்டியா லெவல் அப்படி அப்படியே போயிட்டு இருக்கார். ஸோ எனக்கு உள்ள ஒரு சின்ன வருத்தம், என்றைக்கா ஒரு நாள் ஒன்று பண்ணுவோம் சார், உங்கள் கதையெல்லாம் எனக்கு கொடுங்க, நானாக அதை எடுத்து தொலைகிறேன் அப்படின்னு. திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி நான் வந்து வாலண்டியர் ரிட்டர்ன் எடுத்துகிட்டு இப்போ நான் படம் பண்ண போகிறேன் சார் அப்படின்னாரு. ஸோ welcome sir, cinema இண்டஸ்ட்ரிக்கு நீங்கள் தேவை. ஐம்பது வருஷம் சினிமாவில் போராடி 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 முட்டி தேய்ச்சி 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 இனிமேல் நம்ம அப்பா தாத்தா தான் அப்படின்னு ஒரு எட்ஜுக்கு போய் நிற்கும் போது அனிமல் ஒரு படம் வந்து என் வாழ்க்கையை மாற்றி விட்டு இப்போ நான் ஒரு முப்பது படம் சாரி இருபத்தி எட்டு படம் பண்ணுறேன். Thank you thank you. தமிழில் எட்டு படம், தெலுங்குல ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு படம் பண்ணுறேன், அஞ்சு வெப் சீரிஸ் பண்ணுறேன். மாதத்தில் முப்பது நாள் பத்த மாட்டேங்குது, டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா நம்ம ரொம்ப வருஷம் வந்து இதுக்கு தான் நான் ஏங்கிட்டு இருந்தோம் அப்படின்னு. என்னுடைய ஆசை, என்னுடைய கனவு என்ன அப்படின்னா தமிழில் ரிலீஸ் ஆகிற எல்லா படத்துலையும் ஒரு சீன்லையாவது நான் இருக்கணும், போஸ்டரில் நான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பேராசை. இந்த படம் வந்து அன்பு சார் வந்து ஒரு குறுகிய காலத்தில் நிறைய போராட்டத்தோட நிறைய அழகான ஆர்டிஸ்ட்டை வச்சு முடிச்சிருக்காரு. டப்பிங் பேசியிருக்கேன். டப்பிங் பேசின வரைக்கும் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கப்புறம் ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும் படம் எப்படி வந்திருக்குன்னு. சாங்ஸ் ரொம்ப அருமையாக இருக்குது, கிளாஸியாக பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த படம் ஒரு போராட்டம் தான். இது வெற்றி படிய மனசார வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ட் எனக்கு மேடையில் பேசி பெருசாக பழக்கம் இல்லை. And I'm very very thankful to director, producer and the hero, Mister Anbarasan sir. Special thanks to Gangai Amaran sir for gracing this occasion. Angel, my daughter in this movie.
எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. I am very proud to be a part of this team. எனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்த ஜானகி அம்மா, she is my you know co artist. அவங்க ஹீரோக்கு அம்மாவாக பண்ணியிருக்காங்க. Very sweet lady. So இந்த படத்தில் இந்த ஜேர்னி எனக்கு ரொம்பவே ஸ்வீட்டாக இருந்தது. I am very happy to be a part of this team. Thank you, and special mention to the cameraman Mister Philip. Thank you.
மிக மிக சிறப்பாக இயக்கியிருக்கின்றாரே, அதை சொல்ல சொல்வதா? அதிலே கதாநாயகன் என்ற ஒரு பொறுப்பிலே நின்று கொண்டு அந்த கதாநாயகனுக்கு வேண்டிய அனைத்து விஷயங்களையும் அதில் செய்திருக்கின்றாரே, அதை சொல்வதா? எதை சொல்வது என்று தெரியவில்லை. ஆக மொத்தம் இந்த திரைப்படம் ஒரு அற்புதமான ஒரு மென்மையான காதலை தழுவி வந்து கொண்டிருக்கின்றது. இது வெகு விரைவில் வெள்ளித்திரைக்கு வந்துவிடும். இது இந்த திரைப்படம் விஸ்வரூப வெற்றி பெற எல்லாம் வல்ல இறை சக்தியை வேண்டிக் கொண்டு அன்போடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வில்லியம்ஸ் இந்த படத்தில் ஒளிப்பதிவு பண்ணியிருக்கேன். நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். சார், இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Bablu sir, heroine Gangaiamaran sir, sir Janaki அம்மா, அரவிந்தராஜ் சார், சாரோட நான் ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். ஸ்ரீதேவி மேம், எல்லாருக்கும் நன்றி. ஸோ இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அருமையான ஸ்டோரி இது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் சினிமா, உலக சினிமாவில் வந்துச்சான்னு தெரியல, பட் இந்தியன் சினிமாவில் வராத ஒரு கதைக்கரு எடுத்து பண்ணியிருக்காரு. ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு லவ் ஸ்டோரி. சார் எப்படி தான் அந்த கருவை பிடிச்சாங்கன்னு தெரியல, யாருக்குமே கிடைக்காத ஒரு கரு. ஆக்சுவலாக இராணுவத்தில் இருக்கிற ஒரு விஷயம் அது. இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்குமே அது தெரியுமான்றது தெரியல. ஸோ அதை வச்சு தான் படம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த படம் வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ரசித்து எடுத்தோம். நல்ல பேக்ட்ராஃப்ட்லாம் நல்லா அருமையாக கொடுத்தாங்க சார். அதனால் ஃபோட்டோகிராஃபி நல்லா வந்திருக்கு. சாங்ஸு ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் ரீ ரெக்கார்டிங் சும்மா கொஞ்ச நேரம் போய் உட்காந்து அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே ஒரு மாதிரி மெஸ்மரைஸ் ஆகிடுச்சு. அப்படி ஒரு ரீ ரெக்கார்டிங் போயிட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷம். இதில் பார்த்தீங்கன்னா கோபால் மாஸ்டர், ஸ்டன் மாஸ்டர் அடியே இடியாக இறங்கியிருக்காரு. அப்புறம் டான்ஸ் மாஸ்டர் டயனா, எல்லா சாங்கும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மேக்கப் மேன் நம்ம தினேஷ் தம்பி, நாகமணி, ஹேர் ட்ரெஸ்ஸர் எல்லாம் வந்து நாங்கள்லாம் வந்து ஒரு ஃபேமிலியாக நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். இது ஒரு ஏதோ ஷூட்டிங் போகணுன்ற மாதிரி இல்லை. அது மாதிரி ஜானகி அம்மாலாம் வந்து மிரட்டி விட்டாங்க எங்களை. கேமராலே அழுகுற மாதிரி ஆகிப்போச்சு. அது மாதிரி துரைபாண்டியன் சார் ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தார். Sakthi sir, so P R O sir, Govindaraj sir, எங்களெல்லாம் வந்து படம் வர்றதுக்கு முன்னாடியே வெளியே ஃபுல்லாக பரப்பி விட்டீங்க. ரொம்ப நன்றி சார். அப்புறம் அந்த படத்தில் வந்து பில்லர்னு பார்த்தா நம்ம ஜெயக்குமார் சார், அவர் தான் கோ டைரக்டரு.
அதுக்கப்புறம் வெற்றி சார், வெற்றி சார் வந்து அவர் வேறு லெவல். ஆமாம். அப்புறம் வந்து புவனேஷ்ன்ற ஒரு தம்பி எடிட்டிங் பண்ணியிருக்காப்புல, திரைப்பட கல்லூரி மாணவர், நல்லா பண்ணியிருக்காரு. வேறு யாரும் மிஸ் பண்ணேன்னு தெரில. ஸோ அந்த படத்தில் எல்லாருமே வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க. நடித்தவங்களாம் நல்லா பண்ணியிருக்காங்க. கிறிஸ்டோபர் சார் ப்ரொஃப ப்ரொஃபஸர் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. பேரரசு சார் ஒரு ப்ரொஃபஸர் கேரக்டர், ஒரு செலிப்ரிட்டியாக வருவார், வந்து பேசுகிற மாதிரி ஒன்று பண்ணியிருக்காரு. ஸோ அந்த படம் வந்து ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, எல்லா விஷயமும் இதில் இருக்கும். அடிதடி, காதல். சார் அதில் அடிதடிலாம் மிரட்டி வச்சுருக்காரு. அடிதடியிலேருந்து காதலேருந்து சாங்ஸ்லாம் சூப்பர் சாங்ஸ். சிவராமன் சார் அவர் பார்த்தீங்கன்னா ஐயா பாவலர் ஐயாவோட சன்னு. அவர் எனக்கு அவர் ஒரு நண்பர்னு சொல்லலாம். அவரை அவர்கிட்ட நல்லா பழகியிருக்கேன். அவர்கிட்ட இருந்து இப்படி சாங்கு வந்திருக்கணும் பொழுது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். அப்படி ஒரு சாங் எல்லா தரப்பினருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு சாங். ஸோ அந்த படம் அருமையாக வந்திருக்கு. நிஷா ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ஆமாம், பூரணி, யாஷு எல்லாரும் எல்லாரும் ஒரு இருக்காங்களா, நல்லா பண்ணியிருக்காங்க. மேனேஜர் சார் எல்லாருக்கும் நன்றி. ஸ்டாலின் ஓகே சார், ரொம்ப நன்றி. இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. Thank you.
Anbarasu சாரை பற்றி எல்லாரும் சொல்லிட்டாங்க. அவர் மாதிரி ஒரு ப்ரொடியூசர் இந்த ஃபீல்டுக்கு இனிமேல் வரணும். ஏன்னா நல்ல டேலண்ட் பர்சன்ட்டு, உழைப்பாளிகளை கண்டுபிடிச்சி சான்ஸ் கொடுக்குறாரு. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு சொல்லும்போது ஒரு சாங் தான் சொன்னார். நீங்கள் பண்ணுங்கள் மாஸ்டர், நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் எல்லா சாங்கும் நீங்கள் பண்ணுங்கன்னாரு. அதே மாதிரி அவர் நாலு சாங் எனக்கு கொடுத்தாரு. ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை, இங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாது, நோ நத்திங். நான் என்ன சொன்னனோ அதை கரெக்டாக பண்ணி கொடுத்தாரு. சாங்கு நல்லா வந்திருக்குது. சார், இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். அங்கே சார், உங்களை நான் பார்க்கவே இல்லை சின்ன வயசுலேருந்து, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த இடத்த பார்க்கும்போது. எல்லாருக்கும் ரொம்ப thanks. சீக்கிரமாக பேச சொல்லியிருக்காங்க. Thank you so much. Thank you.
என்னோடய நேம் நிஷா. நான் இந்த மூவியில் செகண்ட் லீட் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த மூவியில் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அன்பு சாருக்கு ரொம்ப நன்றி. இங்கே வந்திருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த மூவியில் இந்த டீமில் ஒர்க் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.
இருக்கும் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல எனக்கு வந்து அமர் சார் வந்து என்னோடய வீட்டில் வந்து ஒரு பெரிய மூத்த சகோதரராக தான் நினச்சிட்ருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய சகோதரர்கள் ரெண்டு பேர், வி இங்கர்சால்னு ஒருத்தர், வி அன்பழகன் ஒருத்தர். ரெண்டு பேருமே இவரோட ரொம்ப ஐக்கியமானவங்க.
அமர் சாரும் இளையராஜா சார் கூடயும் அவங்க இருந்திருக்காங்க. நான் இவர் கூட பழகும்பொழுது எப்போவுமே எங்கள் அண்ணனை பற்றியே பேசிகிட்டு இருப்பார். இவர் எப்போ கூப்பிட்டாலும் நான் உடனே அந்த இடத்துல ப்ரெசென்ட் ஆகிடுவேன். இவரோட மூத்த சகோதரர் பாவலர் வரதராஜன் அவர்களின் புதல்வன் இது பா வி சிவராமன் அவர்கள், அவர்களும் எனக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் நண்பர். நாங்கள் வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் சின்னதாக ஒரு படம் பண்ணணும், அப்படி சின்னதாக ஒரு எக்கனாமிக்கலாக ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது சிவராமனை கூப்பிட்டு அப்ரோச் பண்ணேன். அப்போ வந்து நாங்கள் நான் வந்து அப்போ அமர் சார் தான் சாங் எழுதணும்னு சொல்லி ரெண்டு சாங் எழுதினேன். படமும் பாதி வரைக்கும் போச்சு, அப்புறம் அது ட்ராப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் படம் பதினெட்டு வருஷமாக ஒரு படம் பண்ணணும்னு ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்கு கிடைச்ச ஒரு கரு வந்து ஒரு அமெரிக்கா ஈரான் வாரில் நடந்த ஒரு லவர்ஸோட ஸ்டோரி வந்து ஒரு சின்ன பிட்டு படித்தேன். அது வந்து ஒரு பதினெட்டு வருஷமாக எனக்குள்ளார தீப்பந்து மாதிரி இருந்துக்கிட்டே இருந்தது. சரி, அது சின்னதாக பண்ணணும், ஆனால் பெருசாக பண்ண முடியாது, பட்ஜெட்டில் பண்ணணும், அதனால் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அதை உருவாக்கி போயிட்டே இருந்தேன். எனக்கு இன்னொரு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னா, அமர் சாரோட அண்ணார் இசைஞானி இளையராஜா அவர்களுடைய புதல்வன் திரு கார்த்திக் ராஜா அவர்கள் வந்து இசை அதை பின்னணி இசை அமைச்சிருக்காரு. அது வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக வந்திருக்கு. ஒரு பியூட்டி என்னென்னா, எனக்கு வந்து அவரோட பெரிய அண்ணனோட சன் வந்து சாங் எழுதியிருக்காரு, இன்னொரு அண்ணனோட இது வந்து பின்னணி இசை அமைச்சிருக்காரு. சார் இங்கே வந்து வாழ்த்த வந்திருக்காரு. இவரோட ஆசீர்வாதம் எனக்கு ரொம்ப தேவை. இது ஒரு எனக்கு பெரிய ஒரு விஷயம். அடுத்து என்னோட மிக நீண்ட நண்பர் திரு பப்ளு அவர்கள், ஒரு இருபத்தஞ்சி வருஷம் நாங்கள் ரெண்டு பேருமே ஃப்ரெண்டு. அவர் ஒரு படம் வெளியே வந்தது, நாங்கள் ரெண்டு பேரும் நடித்த படம். அதுக்கப்புறம் ஒரு வேறு ஒரு படம் பண்ணோம், அது வரல. இப்போது இவர் இருபத்தஞ்சி வருஷமாக இவரோட நான் பண்ணால் இவரை மிஸ் பண்ணக்கூடாது, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அழகாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாமே பட்ஜெட்டில் பண்ணணும் அப்படிங்கும்போது பாம்பேக்கு போயிருந்தேன் ஹீரோயினை செலக்ட் பண்ணுறதுக்கு. எனக்கு கிடச்சது வந்து ஏஞ்சல் அவங்க. ஸோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா டான்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ் தெரியாட்டினாலும் அழகாக தமிழ் ப கற்றுக்கிட்டு அதை பேசி பேசி படித்து நல்லா ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழை ஜானகி அம்மா எனக்கு கிடச்ச இன்னொரு கிஃப்ட்டு. அவங்க வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு சீன்னாலும் சார் சொன்ன மாதிரி ஒரு பானைக்கு ஒரு சோறு தான் எடுத்து பதம் பார்க்க முடியும், ஆனால் ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காரு. அடுத்து ஸ்ரீதேவி மேடம், அவங்களும் ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இவங்க உஷா, இவங்களும் ஒரு பிரின்ஸிபால் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காங்க அமைதியாக, நிஷாந்த், அவங்களும் ஒரு செகண்ட் லீடு அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க.
அவங்க பக்கத்தில் இன்னொருத்தர் இருக்காங்க, அவங்க இன்னொரு சௌமியான்ட்டு, அவங்களும் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. என்னோடய உடன்பிறவா சகோதரர் துரைபாண்டியன், சக்தி, இவங்கெல்லாம் நடிப்பில் மிரட்டியிருக்காங்க. இங்கே யாஷா, பூரணி இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் படத்துக்கு ரொம்ப பேக் போனாக எனக்கு கூடயே இருக்கிற ஜெயக்குமார் அவருக்கு ஒரு thanks சொல்லிக்கணும். அப்புறம் வில்லியம் சார், அவர் ரொம்ப அப்பப்போ கச்சமச்சான்னு இருக்கும், ஆனால் வந்து இப்போ ரொம்ப அழகான ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்காரு. நான் ஃபைட்டு கற்றுக்கிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் கோல்டன் கோபால் சார் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ட்ரைனிங் கொடுத்து அதை ரொம்ப அற்புதமாக பண்ணி கொடுத்துருக்காரு. நான் வந்து என்னோடய இன்னொரு படத்து இந்த படத்தில் வந்து ஒரு ட டயானான்னு டான்ஸ் மாஸ்டர் அறிமுகப்படுத்தியிருக்கேன். ஒரு சாங் தான் கொடுக்குறேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தேன். அப்புறம் அவங்களோட இது பிடிச்சிருந்ததுனால நான் படத்தோட மொத்த சாங்கையும் அவங்கக்கிட்டேயே கொடுத்துட்டேன். அவங்க வந்து கொஞ்சம் குளுமணாலி, கோவா இங்கெல்லாம் போய் ரொம்ப அழகாக அற்புதமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. என்னங்க என்னோடய சகோதர என்னுடைய சன்னு ஆகாஷ், அப்புறம் செகண்ட் ஹீரோவாக பண்ணியிருக்காரு. அப்புறம் அவருடைய நண்பர்கள்லாம் நண்பர்களாகவே நடிச்சிருக்காங்க. இன்னொருத்தர் சிரஞ்சீவி, அவர் ஆளினால் ஆளினால் அசிஸ்டன்ட் கம் ஆர்டிஸ்ட்டாக நடிச்சிருக்காரு. எனக்கு வந்து professor Ravi, Anna university professor, இவர் வந்து இவர்கிட்ட நான் படித்தேன். ஆனால் இவருக்குள்ளே ஒரு நடிப்பு தாகம் தாகம் இருந்துகிட்டே இருந்தது. கூப்பிட்டு இவரையும் நடிக்க வச்சேன். ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. இது இப்போ இது வெளியிட வந்திருக்க என்னுடைய என்னோடய கலை குடும்பத்துக்கும் சரி, என்னோடய வீட்டுக்கும் சரி, எங்கள் ஃபேமிலிக்கும் இருக்கிற ச இன்னொரு சகோதரர் கங்கை அமரன் அவர் சார் வந்து பேசுமாறு அழைக்கிறேன்.
சவுண்ட்லேயே இருக்கிறவங்க நாங்கள். அதனால தான் இந்த மாதிரி சமாச்சாரம். எப்படி எனக்கு ஆரம்பிக்கிறதுன்னு ஒன்றும் தெரியல. இது எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒரு பிள்ளை வந்து பண்ண படத்துக்கு வந்து கலந்துக்கிற வாய்ப்பு அப்படிங்கிறதான் நான் உண்மையிலே உணர்றேன். அன்பவர்கள் நிஜமாக சொல்லணும்னா, இப்போது நேற்று வந்து மூன்று நாளாக வந்து என்எஃப்டிசியில் ஒரு ஃபிலிம் இது ஃபெஸ்டிவல் நடத்துகிறோம். என்எஃப்டிசியில் நான் இருக்கிறேன், சென்ட்ரல் அவார்ட் கமிட்டியில் நான் இருக்கிறேன். போனால் நேற்று எதுக்கு இது பாட்டு ஞாபகம் வந்துச்சுன்னா, அன்பு மலர் ஆசை மலர் இன்ப மலர் நடுவே அழகோடு மலர்வதுதான் பாச மலரம்மா ஒரு பாட்டு.
பாசமலர் படத்தை நேற்று பார்த்தோம். அன்பு, அந்த அன்பு இங்கே வந்து பாட்டில் வந்தோடனே அந்த நேற்று அன்பை பார்த்தா இது ஒரு அன்பு வந்திருக்கு. ரொம்ப அவர் சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு குடும்ப உறவில் இருக்கக்கூடியவர்கள். எங்களுக்கு பழக்கம் வந்து அவங்க அண்ணா ரெண்டு பேருமே ரொம்ப மறக்க முடியாது. அண்ணனோடய சேர்ந்து ஜாலியாக பழகுவார். அண்ணன் கொஞ்சம் உயரத்தில் யார்கிட்டையும் பேசாமல் இருந்தோடனே தான் கொஞ்சம் விலகினார். நாங்களும் ஒன்றா இருந்தவங்க தான். ஒன்றா இருந்தவங்க ராஜேந்திரன், இவர் நம்ம மகேஸ்வரன்ஜி எல்லாம் எல்லாமே ஒன்றா சேலத்தில் ஒர்க் பண்ணவங்க. அது மாதிரி நெருக்கமான குடும்பத்து உறவு தான். சினிமா வர்றதுக்கு முதல்ல இருந்தே எங்களுக்கெல்லாம் பழக்கமானவங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னா, வருஷம் வருஷம் இவங்க ஞாபகம் வராமல் இருக்காது. காரணம் என்னென்னா, இங்கர்சால் இருக்கார் அவங்க அண்ணா. அவர் வந்து என்ன பண்ணார், வருஷம் வருஷம் வந்து எனக்கு அண்ணன் வீட்டுக்கெல்லாம் சேலத்து நம்மளை உட்காருங்கம்மா நிற்கண்ணா, நான் நிறைய பேசுவேன், ரொம்ப கால் வலிக்கும் உங்களுக்கு பாவம். அவங்க வருஷம் வருஷம் சேலத்தில் இருக்கக்கூடிய அருமையான மாம்பழங்கள் ஒரு அண்ணன் வீட்டுக்கும் வரும், எனக்கு வீட்டுக்கு வரும். அப்போது எந்த வருஷமாக இருந்தாலும் அந்த மாம்பழ சீசனில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது இவங்க வீட்டை தான். கரெக்டாக வரும். அது என்ன இந்த வருஷம் வரலையே அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. அதே மாதிரி வருஷம் அது கொடுக்கறனால அந்த உறவு இந்த இனிப்பாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மையான ஒன்று. நிஜமாக எனக்கு சத்தியமாக இவர் டைரக்ட் பண்ணுவார்னு தெரியாது, இவர் நடிப்பாருன்னு தெரியாது. ஏன்னா இவர் வந்து நாங்கள் பார்த்த கோலம் வேறு. ஏன்னா எல்லாம் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் குடும்பம் தான். இவர் வந்து எல்லாம் வீரம் பார்த்தா அது பாரு இது பாரு அப்படி இருந்தவர். யாராவது வந்தாங்கன்னா எப்பா அந்த ஊர்லேருந்து வர்றாங்கப்பா கொஞ்சம் பார்த்துக்கப்பான்னா சரி அப்படின்றது பார்த்துருவாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக இருந்த ஒரு ஆஃபீஸர். சினிமாவில் இவருக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் வந்து இன்றைக்கு சாதனை பண்ணிருக்காருன்னா உள்ளுக்குள்ளேயே அது ஓடி இருக்கு, உள்ளுக்குள்ளேயே ஓடி இருக்கு. அது ஒரு கதை அமைப்பு வருது, ஏன் இந்த மாதிரி ஒன்று எடுக்கக்கூடாது? ஏன்னா எத்தனை பார்த்து இப்போ நானே வந்து டைரக்டராக இருக்கேன், ஏறக்குறைய இருபது படம் வந்திருக்கேன், டைரக்ட் பண்ணிருக்கேன். எனக்கு கதை எப்படி வந்துச்சு சொன்னால், எனக்கு வந்து நான் டைரக்ட் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதாவது that is வந்து ஒரு கதை சொல்ல தெரியுமே தவிர அது வந்து நான் எனக்கு டைரக்டர் ஆகணுங்கிற எய்மே இல்லை. இளையராஜா அவங்க வந்து நான் வந்து பீக்கில் மியூசிக் பண்ணியிருந்த காலம், சட்டம், வாழ்வே மாயம், நீதிபதி, சிவாஜி படங்களுக்கு, கமல்ஹாசன் படங்களுக்கெல்லாம் மியூசிக் பண்ண ஆரம்பித்து நல்ல பிரபலமாகக்கூடிய காலத்தில் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு பஞ்சு அருணாசலம் இளையராஜா கூப்பிட்டு, ஏய் நாங்கள் கோழி கூதுன்னு ஒரு படம் எடுக்கிறோம், நீ டைரக்ட் பண்ணு. இதுதான் சொன்னாங்க, கோழி கூதுன்னு ஒரு படம் எடுக்கிறோம், நீ டைரக்ட் பண்ணு அப்படின்னாங்க. நான் அந்த கோழி கூதை வச்சு ட்ரை ட்ரை பண்ணுறேன், கதை ஒன்றும் வரல. சரி நம்ம ஒரு கதை பண்ணிவிடுவோம், அதுக்கு கோழி கூது லாஸ்ட்டில் நாளைக்கு கோழி கூதுறப்போ அப்படின்னு ஒரு டயலாக் மட்டும் வச்சுருப்பேன். இவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. படத்துக்கு பேர் இப்போ கங்கை அமரன், நான் என்ன கங்கையா, நான் என்ன கங்கையில் உட்காந்துருக்கேனா? அவர் இளையராஜா, அவர் மியூசிக்கில் இளையராஜாவாக தான் இருக்கிறாரு. அப்படி பார்த்தோம்னா வாலி எல்லாம் என்ன சொல்ல முடியும், பேருக்கு ஆளுக்கு சம்மந்தம் இருக்கணும். அது மாதிரி இப்படி வந்தது தான் எனக்கு டைரக்ஷன்றது. அதில் நமக்கு தோன்ற கதைகள் தான் பண்ணால் எல்லாமே நானே திங்க் பண்ண ஸ்டோரி, நானே டைலாக் என்ன வருமோ அதெல்லாம் சொல்லி, சில படங்கள் கரகாட்டக்காரனுக்கெல்லாம் டைலாக்கே எழுதாமல் ஒன்லைனை வச்சு படம் எடுத்தோம். அப்படி பேச நான் பேசிட்டு உட்காந்து, டேய் போய் ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னதெல்லாம் அப்படி தான் தயார் பண்ணோம் அப்படின்னு சொல்லி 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 எடுத்து அடுத்த ஷார்ட்டு எப்படி ஷார்ட்னு அந்த ஷார்ட் எடுக்கும் போது தேட்டர் முழுக்க சிரிப்பு, ஷூட்டிங் ஸ்பாட் முழுக்க சிரிப்பு. அந்த மாதிரி வந்ததுன்னா ஏதோ ஒன்று நம்மகிட்ட ஒழிஞ்சிட்டு இருக்கு, அதை வெளி கொண்டு வர்றதுக்கு ஒரு ஆள் வேணும். அதை கொண்டு வர்றதுக்கு இவரை இவரே கொண்டு வந்திருக்கிறாருங்கிறது தான் பெரிய விஷயம். உங்களை தேடி வேற ஒருத்தரில் கொண்டு வந்து இது முன்னால் தெரிஞ்சு சொன்னால் எங்கள் பாவலா கிரியேஷன்ஸில் ஒரு படம் பண்ண வச்சுருப்போம். நீங்கள் தெரியாது இவர் ஆஃபீஸர் அப்படி ஜம்முன்னு அப்படி நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு அப்படி இருப்பார். சரி இவரெல்லாம் எங்கே சினிமா இருக்கும், எனக்கு இந்த மாதிரி கதை இருக்குன்னான்னு ஒரு வார்த்தையாவது முன்னால் சொல்லிருக்கணும். நமக்கு தெரிஞ்ச கம்பெனியில் சொல்லி நல்ல கதை கேட்டப்பா கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கலாம். ஆனால் இளையராஜா வச்சு மியூசிக் பண்ணி வச்சிருக்கலாம். ஆனால் ஒரு பெரிய மார்க் என்னன்னு சொன்னால், எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே, எங்கள் குடும்பமே சுற்றி இருக்கிற குடும்பமே எல்லாருமே பாடுறவங்க தான். பாடுறவங்கன்னா எங்களுக்கு இசையை கொடுத்தது எங்கள் அண்ணா, தகப்பனாக இருந்து எங்களை வளர்த்த எங்கள் அண்ணன் பாவலர் வரதராஜன் அவங்க தான். அவங்க பாடினதுனால நாங்கள் பாடினோம். எங்கள் அப்பா பாடினதுனால அந்த பாடலை கேட்டு அண்ணனுக்கும் பாடல். ஒவ்வொரு குடும்பத்திலும் நினச்சி பாருங்கள், நீங்கள் என்னவா இருக்கிறீங்களோ. ஆ வாங்க, கூப்பிடுங்க, வாங்க சொல்லுங்கள், எதுவும் பேசுறீங்க. ஆ ஒவ்வொரு குடும்பத்திலையும் நீங்கள் நினச்சி பாருங்கள். இப்போ இப்போ இந்த ஆர்டிஸ்டாக இவங்க வந்திருக்காங்க, அவங்க வந்திருக்காங்க, அவங்க வந்திருக்காங்க, பபுள் வந்திருக்காரு, எல்லாம் வந்திருக்காங்கன்னா எல்லாம் வந்து அவங்களுடைய பிள்ளைங்க அப்பாவை பார்த்து பார்த்து நம்ம அப்பா மாதிரி வரணும், நம்ம அவங்க எப்படி இருக்கிறாங்கன்றதான் ஐடியா வரும், தோணும். அந்த மாதிரி தான் கலை வளருது. இப்போ எங்கள் குடும்பத்தில் சுற்றி பார்த்தீங்க சொன்னால், அண்ணன் பாவலர் வரதராஜன் அவங்க வீட்டில் சரி, எங்கள் அண்ணன் பாஸ்கர் வீட்டிலையும் சரி, எங்கள் அண்ணன் இளையராஜா வீட்லேயும் சரி, எங்கள் வீட்லேயும் சரி, இந்த சினிமாவை தவிர வேறு ஒன்றும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது, வேறு வெளி உலகமே தெரியாது. நாங்கள் ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டுருப்போம். அந்த மாதிரி இது இவருக்கு எப்படி வந்ததுங்கிறது தெரியாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்படி திடீர்னு பார்த்து பார்த்தா டைரக்ட் பண்ணுறேன்றாரு, நடிக்கிறேன்றாரு, அப்படி பேசுகிறாரு. நான் ஒரு சின்ன இது க தப்பாக எடுத்துக்கூடாது. உங்களுக்கு டப்பிங் வாய்ஸ் போடுறீங்களா இல்லை நீங்கள் தான் டப் பண்ணுறீங்களா சார்? ஆ ஓன் வாய்ஸ் தான் பண்ணுறீங்க.
ஓன் வாய்ஸ் தான் பண்ணியிருக்கேன்.
இல்லை வாய்ஸ் கொஞ்சம் கரெக்டாக பண்ண, அது ஓப்பனாக பேசியிருக்கீங்களே. சரி, படத்தை எதிர்பார்க்கணும் நாங்கள் நிஜமாக பார்க்கணும்னு சொல்லிட்டு. இதில் என்னென்னா, சிவராம் மியூசிக் பண்ணுவான்னு எனக்கு தெரியாது. என்ன என் என் கூடவே தான் இருப்பான், என் கச்சேரிகளுக்கு வாசிப்பான். நாங்கள் உலகம் சு சுற்றாத உலகம் நாடே கிடையாது. எங்களை எம்ஜிஆர் தான் அனுப்பிச்சு வச்சார். இந்த இலங்கை தமிழர்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக. அவங்க பிரபாகர் வந்து கேட்டபோது, எங்களுக்கு வெளிநாட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் நன்கொடை கொடுப்பாங்க, அதுக்கு யாராவது ஒரு கலைக்குழு வந்ததுன்னா நல்லா இருக்கணும்னு என்ன இப்போ ஏ அங்கேயே செலவு பண்ணால் அமெரிக்கா கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு சொல்கிறாங்க. நான் எஸ்பி பாலசுப்ரமணியம், மலேசியா வாசுதேவன், சித்ரா இவங்களோட சேர்ந்து உலகம் எல்லாம் நான் போகாத கண்ட்ரியே கிடையாது, எல்லா ஊர்லேயும் கச்சேரி பண்ணியாச்சு. அந்த மாதிரி போய் கலையை வளர்க்கும் போது எங்கள் இசைக்குழுன்னு ஆரம்பிக்கும் போது நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க தான் வரணும். எனக்கு தபலா வாட்சம் தான் சிவராம், சரி அதுக்கப்புறம் ஜீவதரா.
அது சிவராமோட அண்ணன், எங்கள் பாவலர் வரதராஜனுடைய ஃபேமிலி இது வாசிக்கிறவன். ஸ்டாலின் பாடுவான். அடுத்து பா நாலு பசங்க, நாலு பேரும் சினிமா தான். சிவராம் வந்து எனக்கு அசிஸ்டண்ட்டாகவே இருப்பான். நான் வந்து என் ஒய்ஃப் இறந்ததுக்கப்புறம் எனக்கு பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் என்னை பார்ப்பதற்காகவே அங்கேருந்து வந்து என்னுடைய சேர்ந்து வாழ்ந்தவர். ஆனால் அவங்க வீட்டு கல்யாணம் இவருக்கும் சிவராமுக்கும் என்ன தொடர்புன்னு எனக்கு தெரியாது. எனக்கு இவங்களுக்கு தொடர்பு இருக்குன்னு எனக்கு தெரியும். ஏன்னா சிவராம் வீட்டு கல்யாணத்துக்கு நான் போயிருக்கேன். அப்போ வந்து இவர் உட்காந்துருக்காரு, எப்படி லிங்கில் இவன் கூப்பிட்டான் அப்படின்னு பார்த்தா இவங்க உள்ளுக்குள்ளே நோண்டி ஏதோ சினிமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, என்ன ரெண்டு பாட்டு எழுத வச்சாங்க. ஆனால் அந்த பாட்டு இந்த படத்தில் இல்லை. நான் என்ன பண்ணுறது பாரு, சரி மறுபடியும் ரீரெக்கார்டிங்லாம் பண்ணுறாங்களே, அதில் ஒரு பாட்டு ஒரு பாட வைக்கலாம். இது ஏதோ ஏதோ ஒரு ஒரு வகையில் யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா எங்களெல்லாம். என்ன இது இந்த மாதிரி பண்ணுறீங்களே, இந்த மாதிரி அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம், அடுத்த சரி அவங்க அப்பா இருக்காரு, சரி அவரை கூப்பிட்டு ஒரு ஒரு விருத்தமாவது எழுதி கொடுத்து நீ இல்லாமல் நான் இல்லையேன்னு ஏதோ ஒன்று எழுதி கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கலாம். என் பேர் டைட்டிலில் வராமல் பண்ணிட்டீங்களாம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஒரு க ஒரு கவலையாக இருக்குமா நிஜமாவே உண்மையிலேயே சொல்ல போனால். அது இல்லை, சும்மா இதுக்காக தான் சொல்கிறேன். அவர்களுடைய மைண்டில் என்ன இருக்குங்கிறது நமக்கு இது வரைக்கும் தெரியாது. ஒரு நண்பர் பேச வந்தார், மைக் கொடுக்க வந்தார், ஆ அவர் அவர் பேச வந்தார்.